அம்மா உள்ள அனுப்புறது.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அம்மா என்னும் அக்காவிற்கு,
அம்மா என்னும் அக்காவிற்கு,
அம்மா என்னும் அக்காவிற்கு,
அம்மா என்னும் அக்காவிற்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு
எழுச்சி தமிழரின் வீர வணக்கம்,
எழுச்சி தமிழரின் வீர வணக்கம்.
கேமரா இருக்கு, அவர் ரிஸ்க் எடுத்துட்டு நீங்க தனியாக போயிடுங்க. உங்க இடத்துல இருந்து எடுங்க, அவர் இடத்துல போயிடுங்க.
அது எங்க ஒர்க் ஆகுதுங்க?
அப்படியே போறேன், அப்படியே நேரம் வாடா, நேரம் வாடா, அங்கேருந்து போட, அங்கேருந்து போட. ஒன்றும்
ஒரு நிமிஷம் மௌனம் சொல்லியிருக்கேன்.
ஒரு நிமிடம் அனைவரும் அமைதி காத்து அகவணக்கம் செலுத்துவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் அக்கா பானுமதிக்கு,
எங்கள் அக்கா பானுமதிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அக்கா என்கின்ற அம்மாவாம்,
அக்கா என்கிற அம்மாவாம்,
அக்கா என்கின்ற அம்மாவாம்,
அக்கா என்கிற அம்மாவாம்.
எங்கள் அக்கா பானுமதிக்கு,
எங்கள் அக்கா பானுமதிக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
எங்கள் அக்கா பானுமதிக்கு,
எங்கள் அக்கா பானுமதிக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
இங்க இருக்கவங்க எல்லாம் அப்படின்னா இங்க இருக்கவங்க எல்லாம் அப்படியே போயிடுங்க. இங்க இருக்கவங்க எல்லாம் போயிடுங்க.
இங்க வர ட்ரை பண்ணாதப்பா,
யாரு நீங்க? அப்படி எல்லாம் அப்படி போய், அப்படி போயிடுங்க, அப்படி போயிடுங்க, அப்படி போயிடுங்க.
ஏப்பா தள்ளி, இங்க கேமரா எடுக்கணும், எங்களை தள்ளிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம்
அண்ணா, இங்க நிக்காதீங்க, இங்க நிக்காதீங்க, இந்த இடத்துல நிக்காதீங்க.
தயவு செஞ்சு எதனா ஓரமா
அண்ணா, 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 அண்ணா.
பேரு பாவலண்ணன்.
போட சொல்லுங்க, அவரை போட சொல்லுங்க.
அண்ணா, நீங்க என்ன பண்றீங்க?
அண்ணா, அண்ணா, இங்க நிக்காதீங்க, இங்க நிக்காதீங்க. அங்க பின்னாடி போயிடுங்க, அந்த பக்கம் பின்னாடி போயிடுங்க, இந்த பக்கம் போயிடுங்க, வராதீங்க.
ஐயா, ஒழுங்குபடுத்தி நில்லுங்க. இது என்ன எப்படி ஒழுங்குபடுத்த மாட்டீங்களா?
இல்ல, அங்க எடுக்க முடியாது. அந்த பக்கம் போய், இந்த பக்கம் போ. யார் கை இது? கை ஒண்ணா, கை ஒண்ணா, நீ கை ஒரு குச்சி. ஐயா,
அம்மா இருமா, அப்படியே சூடத்தை ஏற்று இன்னொரு வாட்டி. இந்த பக்கம் கேமரா சூடு இந்த பக்கம் வந்து காட்டு, இந்த பக்கம் வா. இந்த பக்கம் இல்லை அண்ணா, அந்த பக்கம் இல்லை. அம்மா இங்க திரும்புங்க ஒரு சைடா.
அண்ணா, எங்கண்ணா போற? என்னண்ணா பண்ற? என்னது போற? ஒண்ணா அப்படி போயிடுண்ணா, அப்படி போய், ஆ? அப்படி போன, அப்படி போன, அந்த பக்கம் போன. சொன்னாக்க அந்த பக்கம் போங்க. கார்த்திக் நீ தானே? ரெண்டு பேருமே வெளிச்சமாக்குறீங்களா?
அப்படி நில்லுமா, அப்படி நில்லுமா.
ஒண்ணுமே வரல. ஒண்ணுமே வர மாட்டேங்குது.
கேமரா கீழே இருக்குண்ணா.
கொஞ்சமா வைங்க, ரெண்டு சூடம் மூணு சூடம்.
ஆ.
தள்ளு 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 ஐயா.
கொஞ்சம் விட்டீங்கன்னா தலைவர் தெரியல தெரியல மறையுதுல சிரிச்சினே திருப்பிங்க.
போட்டோ எடுக்கிறதுக்கு இசையமுதார் இசையமுதா காட்டு.
வாதியா தெரியல.
போதும் போதும்.
அதான் கனமா போட்டியா?
கொஞ்சம் இசையமுதார விடுங்க.
போப்பா போப்பா போப்பா
மாலதி.
ஒரு ஆள் பண்ணா போதும். ஒரு ஆள்.
இப்படி வா. ஏதோ பக்கமாக இல்லைம்மா வந்து.
போப்பா.
அண்ணா திரும்பி நில்லாம் இசைண்ணா.
நல்லா குத்துக்கல் மாதிரி நிற்கிறீங்க, வளைய கூட மாட்டீங்களா?
அசைய மாட்டேன், தள்ளி நில்லுங்க.
யாருன்னா ஒண்ணு நீங்க எடுங்க, அல்ல அவரு எடுக்கட்டும். ரெண்டு பேருமே ஒரே டிவி தான். கார்த்தி எடுக்கட்டும். நீ போய் ரெஸ்ட் எடு, நீ போய் ரெஸ்ட் எடு. விடாதீங்க, விடாத. என்ன கார்த்தி, அந்த பாயிண்ட் போய் பிடிச்சி, அந்த பாயிண்ட் பிடிச்சி பார்த்து எடு. அந்த பாயிண்ட் பிடிச்சி எடு.
தம்பி தம்பி தள்ளி நில்லுங்க. அவங்க விழுந்து
தலைவர் பக்கத்துல பின்னாடி தானே எடுக்கணும். கிட்ட இந்த மாதிரி பின்னாடி கூடயே இருக்கேன், எடுக்கிறேன்.
மாலை.
வாத்தியார் மாதிரி நில்லுங்க, கூடயே நான் எடுக்கிறேன். அதுக்கே நான் எடுக்க மாட்டேன்னு.
அவனோட
நீ போ. இந்த வழிவிடுப்பா.
என்ன என்ன இதோ சொல்லு அதோ இதோ வரேன் உங்க ஒரு மேட்ரு.
இந்த வழிவிடு, தம்பி காட்டுறப்ப கூட.
கூட ஒரு ஆள் காட்டினா போதும்பா.
போங்க போங்க.
அவனுக்கு அவனுக்கு.
அப்படியே நில்லுங்க. இந்த மொத்தமாக ஒரு ஃபோட்டோ.
அண்ணா நீ போனா 200 நில்லு. அந்த அண்ணா இங்க பாருண்ணா மாமா.
அண்ணா கொஞ்சம் இருங்க, அண்ணா கொஞ்சம் வழி விடுண்ணே. ஸோ
ஆமா ஆமா
எங்க காத்து போ
எதுக்கு தான் எனக்கு துடிக்கிறானுன்னு தெரியலையே. அவங்க வீட்டாலே போகிறது இது பண்ணுறேன். ஆனால் அப்படியே நில்லுங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
வாங்க வாங்க வாங்க.
நிற்கிற மாதிரியே நிற்கல யாரும்.